Siragadikka Aasai அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கூட்டு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை முத்து மீனாவுடைய யதார்த்தமான நடிப்பில் ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி என்னதான் ஆதாரத்தோட ரோகிணி மாட்டிக்கிட்டாலும் கடைசியில் கண்டிப்பாக தப்பிச்சிக்குவாங்க அப்படிங்கிற நம்ம எதிர்பார்த்தோம். அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மீனா தான் குடும்பத்தில் எதுவும் பிரச்சனைனா அப்படி இப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி முத்துவும் பண்ணுவார். இன்றைக்கான எபிசோடில் பார்க்கும்போது போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தோம்னா ரோகிணி அழுதுகிட்டு இருந்தாங்க. இப்போ மீனா வந்து அதுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி முத்துக்கிட்ட பேசினாங்க. முத்துவும் ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட பேசி இப்போ ரோகிணி அங்கேருந்து விடுதலை ஆகிட்டாங்க. இருந்தாலும் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்கள உட்கார வச்சுட்டாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம்னா கிறிஸ் வந்து இருக்காங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா இப்போ கிறிஸ் வந்து அவங்க அம்மா அப்படி இப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்ததான்னு வச்சிங்களேன். இப்போ அடுத்து என்ன ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா விஜயாவுக்கு இப்போ ஒரு பெரிய பேராசை வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோடில் எந்த மருமகளும் என்னை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா ரோகிணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சுருதி நல்லா அப்பப்போ சுருக்கு சுருக்குன்னு கேட்டு விட்டுறாங்கல்ல, அதனால் என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் அண்ணாமலை சூப்பரான ஒரு அட்வைஸ் பண்ணார். நீ முதல்ல ஒரு நல்ல மாமியாராக நடந்துக்க, அதுக்கப்புறம் உனக்கு தானால் பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொன்னதுமே குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய பெருமை சேர்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த விஜயா மாதிரி ஆளுங்கள்லாம் இப்படி தான் ஏதாவது தடால் தொடால்னு செஞ்சுட்டு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தணுங்கிற மாதிரி அதாவது குறுக்கு வழியில் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. அதனால் பார்வதிக்கு அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி டாக்டர் பட்டம் வாங்கி தர சொல்லும்போது அடித்தாங்க பாருங்க ஒரு அண்டா புழு ஒன்று. அதாவது வந்து முத்து மீனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே இவங்க தான் சொல்லி செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அண்ணாமலை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்கள போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு உட்காந்துருப்பாங்க விஜயா. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் ரயில் ஓட்டும்போது அவங்க அதாவது மீனா வீட்டில் அவங்க அப்பா வந்து க ரயிலில் விழுந்துட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் இறக்கப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சோம், அது புரட்சிகரமான கல்யாணம்னு சொன்னதுமே இதை கேட்டு பார்வதி வாய் திறந்து அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னப்பா ஒரு புழு புழுவுரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பொய் சொன்னாங்க. அடுத்து பார்த்தோம்னா இன்னும் நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் பார்த்தா ஏழைகளுக்கு அன்னதான உணவு போடுறாங்க. அதில் தான் நம்ம ஏற்கனவே பார்த்த ப்ரோமோ. அப்படி உணவு போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வரிசையில் போய் முத்து போய் உட்கார்றாரு. நான் வீட்டில் இருக்கும்போது தான் அம்மா கையில் சாப்பிட்டதில்லை, எங்கேயாவது உங்கள் கையில் சாப்பிட்றேன், எனக்கு சாப்பாடு போடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சாப்பாடு போடுறாங்க. என்னதான் இருந்தாலும் பெத்த பாசம் இருக்கு இல்லையா, அதனால் சாப்பாடு போட்டுட்டு இருக்கும்போது முத்துக்கு புற ஏறி இருமுறாங்க. உடனே தலையில் தட்டுற மாதிரி போகிறாங்க. ஆனால் முத்து பாவங்க, உண்மையிலுமே அம்மாவோட பாசத்துக்கு அப்படி ஒரு ஏங்கு ஏங்குறாரு. ஆனால் இந்த விஜயா இருக்கிறாங்களே பயங்கரமான ஆளுங்க. ஆனால் என்ன தான் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணுங்கிறதுக்காக எப்படி எப்படியோ கதையை கொண்டு போகிறாங்க. ஆனால் நம்ம டேரக்டரை சும்மா சொல்லக்கூடாது. அப்படியே காட்டாத்து வெள்ளம் மாதிரி போகும்போது சைடில் கிடைக்கிறதெல்லாம் அறுத்து இழுத்துக்கிட்டு போகும்னு சொல்லுவாங்கள்ல வெள்ளம், அந்த மாதிரி அவர் அப்படியே ஃப்ளோவாக போ கோ வித் ஃப்ளோன்னு சொல்லி கதையை கொண்டு போவார். ஏதாவது இடையில கிடைக்கிற கதையை உள்ளே இழுத்து போட்டுக்குவார். ஆனால் இந்த அருண் வந்து இன்னுமே மாறலைங்க, அதே சைக்கோ புத்தியில் தான் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. அப்படி வந்து சாப்பாடு போடும்போது நம்ம முத்து மேலே விஜயாக்கு ஏதாவது பாசம் வருதாங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.